அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இன்று நமது மதர்ஷாவினுடைய பயான் நிகழ்ச்சியில நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அலீ (ரழி) அவர்கள். அலீ (ரழி) அவர்கள் யார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்படியா சொல்லணும்னா, நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன். அவர்களுடைய மகளை அவங்க ரசூலுல்லாஹ் அவங்க தன்னுடைய ஈரக்குல துண்டுன்னு சொன்ன ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்தவர் தான் அலீ (ரழி) அவங்க. இதையும் தாண்டி அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு துவக்கம் கொடுக்கணும் அப்படின்னா, அவர் வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தையின் சகோதரனுடைய மகன். அவருடைய பேர் என்னன்னா அலி இப்னு அபு தாலிஃப். அபு தாலிஃப் என்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையாருடைய மகன் தான் நமது அலீ (ரழி) அவங்க. அலீ (ரழி) அவங்க நாலாவது கலீஃபாவா இருந்தாங்க. கலீஃபா அப்படின்றது என்ன, யாரு கலீஃபானா யாருன்னா, அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பிறகு மதீனாவை ஆட்சி செய்யக்கூடியவர்கள். அந்த மதீனாவுடைய அரசியல் விஷயங்களாகட்டும், மக்கள் பத்தின விஷயங்களாகட்டும், இல்லை எந்த ஒரு விஷயத்தையுமே அதை நிர்வகிச்சு ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் இந்த கலீஃபாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலீஃபாக்கள் முதல் கலீஃபாவா இருந்தவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அடுத்து ரெண்டாவதா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. மூணாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துக்கு பிறகு, அவங்க மௌத்தானதுக்கு பிறகு அலீ (ரழி) அவங்கள நாலாவது கலீஃபாவா மக்கள் எல்லாரும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ அலீ (ரழி) அவங்க அவங்களுடைய சிறு வயதுல இருந்து அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அவங்க வந்து எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா, நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு 30 வயதா இருக்கும்போது அபு தாலிஃப் அப்படிங்கிற நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறிய தந்தையாருக்கு பிறக்கிறாங்க. சிறிய தந்தையாருக்கு பிறக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, வறுமை ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. சாப்பாட்டுக்கோ எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து உணவுப் பொருட்கள் எதுவும் அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால நம்ம அபு தாலிஃப் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அலீ (ரழி) அவங்கள கொடுத்து நீங்க இவங்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்றிலிருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தான் நம்ம அலீ (ரழி) அவங்க வளர்றாங்க. அவங்க வளரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் தொழுகும் போது நம்ம அலீ (ரழி) அவங்க பார்க்குறாங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் என்னமோ செஞ்சீங்களே அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இஸ்லாத்தை பற்றி பெருமளவில் பிரச்சாரம் நடைபெறாத ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. அப்போ நீங்கள் இப்போ செஞ்சீங்களே இந்த செயல் என்ன, எதை குறிக்குது இந்த செயல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நாங்க நம்ம எல்லாரையும் படைத்த இறைவனாகிய அல்லாஹ்வை தொழுதோம், அவனை வந்து நாங்க வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வித்தியாசமா இருக்கே, இதை நான் இன்னும் கேள்விப்பட்டதே இல்லையே, இதை பத்தி நான் என் தந்தையார் அபு தாலிஃபுக்கு அவங்க கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறாங்க. அப்ப வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இல்ல, இப்போதைக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து இதை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு எனக்கு வந்து இன்னும் வஹி இறங்கல, அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், உங்களுக்கு வேணும்னா நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கோங்க அப்படின்னு அந்த சிறு வயதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்தை தழுவுறாங்க. இதுல அவங்களுடைய சிறப்பு என்னன்னா, இஸ்லாத்தை தழுவிய முதல் சிறுவர் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து எடுக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம அதுக்கப்புறம் சில காலங்கள் உருண்டோடுது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து விடலை பருவத்தை அடையிறாங்க, வாலிபர் ஆயிடுறாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செய்ய கிளம்புறாங்க. மக்காவில இருந்து மதீனாவுக்கு புறப்படுறாங்க. புறப்படும் போது அவங்களுக்கு தெரியுது, காஃபிர்கள் வந்து நம்மளை கொலை பண்றதுக்காக வந்து ஆயத்தமாகறாங்க, நம்மளை நோக்கி கொலை முயற்சிகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. அப்ப அவங்க ஹிஜ்ரத் செய்ய போகும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு, நீங்க என்னோட படுக்கையில படுத்துக்கோங்க, உங்க உயிரை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி அவங்களுடைய படுக்கையில அவங்களுக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதிலா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அவங்க படுக்கையில படுக்க வச்சுட்டு அவங்க போறாங்க. நம்ம அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் உயிருக்கு ஏதாவது ஆயிருமோ, நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஏற்படுற கொலை முயற்சிகள் நம்ம பக்கம் திரும்பிடுமோன்ற பயம் எதுவுமே இல்லாம அவங்க தைரியமா போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதிலா அவங்க இடத்துல தூங்குனாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு எதுவுமே ஆகல. அதுக்கு அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, சில காலங்கள் கழித்து அவங்களும் ஹிஜ்ரத் செய்யறாங்க. இந்த மாதிரி மக்கால இருந்து மதீனாக்கு போறாங்க. நாட்கள் உருண்டோடுது. உருண்டோடும் போது என்ன செய்யறாங்க, நம்ம அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுடைய மகளாரான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்ககிட்ட என்ன இருக்கு, என் மகளை திருமணம் முடிச்சுக்க என்கிட்ட கேக்குறீங்க, என் மகளுக்கு மகரா கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட வந்து அப்படி பெருசா மகர் கொடுக்குற அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க வறுமையான நிலையில தான் இருக்காங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்ககிட்ட ஒரு கேடயம் இருந்தது இல்லையா, அந்த கேடயத்தை கொண்டு போய் மார்க்கெட்ல விற்பனை செய்யுங்க, அந்த கேடயத்துக்கு எவ்வளவு வருதோ அதை கொண்டு வந்து கொடுத்து என்னோட மகளை நீங்க மணந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேடயத்தை கொண்டு போய் அவர் வந்து மார்க்கெட்ல அதை போய் சந்தையில விற்கிறாரு. விற்கும் போது அங்க வந்து அதை வாங்குறதுக்கு ஒருத்தர் வராரு. வரும்போது என்ன ஆகுது, இந்த கேடயம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேடயம் 400 திருஹங்கள் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அவங்க கேடயத்தை வாங்கிக்கிட்டு 400 திருஹத்தை கொடுத்துட்டு அந்த கேடயம் வாங்கினவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த கேடயத்தை உங்க திருமணத்துக்கு வந்து நான் அன்பு பரிசா தரேன், நீங்க வந்து இந்த கேடயத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் திருமணம் நடக்குது. அந்த திருமணம் அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாம் சமூகத்தினரிடையே பெரும் நிகழ்வாக நடக்குது. ஏன்னா அங்கே அதுல இருந்து தான் அடுத்தடுத்து அஹ்லுல் பைத் அப்படிங்கிறவங்க வந்து உருவாகுறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அவங்களுடைய திருமண வாழ்வு ரொம்ப சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருவரும் ரொம்ப ஒருவர் ஒருவர் பிடிச்சு நல்ல முறையில் அவங்க இல்லறத்தை நடத்துனாங்க. அப்போ வந்து ஒரு நிகழ்வு என்ன ஆகுதுன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மிஸ்வாக் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பல் துலக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க மிஸ்வாக் செய்யறதை பார்த்துட்டு அந்த மிஸ்வாக்கு கிட்ட பேசுறாங்க. ஏன்னா அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு சிறந்த கவிஞரா சொல்றாங்க. அப்போ வந்து அந்த மிஸ்வாக்கு கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, யா சிவாக்கு மிஸ்வாக்கே, இப்போ வந்து நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில போர் நடந்துச்சுன்னா நான் உன்னை கொன்றுவேன். ஏன்னா வந்து ஒன்னால வந்து என்னை வெல்ல முடியாது, இப்போ இந்த உலகத்திலே நான் உன் மேலதான் கோபமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்வாக்கு கிட்ட சொல்றாரு. ஏன் நான் உன் மேல கோபமா இருக்கேன் அப்படின்னா, நீ என்னை விட என்னோட மனைவி கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்க, அதனால நான் இந்த நேரத்துல உன் மேல கோபமா இருக்கேன். நான் வந்து இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கும் நடுவில் போர் நடந்தா உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ்வாக் கிட்ட சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேல ரொம்ப பிரியமாவும் பிரியத்தோடும் காதலோடும் இருந்தாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் 5 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. 3 ஆண் குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள். ஹசன், ஹுசைன், முஹசின் அப்படின்னு 3 ஆண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுல முஹசின் அப்படிங்கிறவர் குழந்தையிலேயே வந்து மரணம் ஆயிடுறாங்க. 2 பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க, ஜைனப், உம்மு குல்தும். இதுக்கு அப்புறமா என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இஸ்லாம் வளர ஆரம்பிக்கும் பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்திகளையும் இறை வசனங்களையும் எழுதக்கூடிய எழுத்தாளராக மாறுறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்காக செஞ்ச எண்ணற்ற போர்கள்ல எல்லா போர்களையும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து பயங்கர வீரமிக்க ஒரு ஆளுன்னு சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னாலே அவர் வீரத்துக்கு பெயர் போனவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் எல்லா போர்லையும் பங்கெடுத்துக்கிறாரு, தபூக் அப்படிங்கிற போரை தவிர. ஏன் தபூக் போர்ல பங்கெடுத்துக்கல அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும், அதனால நீங்க ஊருக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஊர்ல விட்டுட்டு போயிடுறாங்க. அதை தவிர மற்ற எல்லா போர்களையுமே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பங்கெடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி இஸ்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு காலகட்டத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால இருக்காங்க. அப்ப மக்கால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒருத்தவங்க போய், உங்க மேல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிரியமே இல்லை, உங்களை வந்து உங்க மேல அவங்க பிரியமாலாம் இல்லை, சும்மா மத்தவங்க மாதிரி தான் நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களால அதை பொறுத்துக்கவே முடியல. வேகமா கிளம்பி மதீனாவுக்கு போய் இந்த மாதிரி என்னை பத்தி சொல்றாங்க, ஏன் இப்படி சொன்னீங்க முகமது நபி, இப்படிதான் நீங்க என்னை பத்தி நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க. அப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம்க்கு எப்படி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமோ அந்த மாதிரி தான் நீங்க எனக்கு. என்ன ஒரு வித்தியாசம், எனக்கு பிறகு நபிமார்கள் யாரும் வரமாட்டாங்க, ஆனா நீங்க வந்து எனக்கு மூசாவுக்கு ஹாரூனை போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட போர் நடக்குது. அந்த போர் நாளைக்கு நடக்குதுன்னா இன்னைக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுவையும் அல்லாஹ்வின் தூதரையும் பிரியப்படக்கூடிய ஒருத்தரோட கையில நான் நாளைக்கு ஒரு கொடியை கொடுப்பேன். அவரை, அதாவது அல்லாஹும் அல்லாஹுவின் தூதரையும் பிரியப்படுறாரு அந்த மனிதர், அந்த மனிதரையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பிரியப்படுகிறார், அவங்க கையில தான் நான் கொடியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில வந்து என்ன அந்த கொடி யாருக்கு போக போகுது அப்படிங்கிற ஒரு சலசலப்பு ஏற்படுது. அது வந்து காலையில அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அலி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கண் வலி இருந்துச்சு. எனக்கு கண்ணு வலிக்குது யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமிழ் நீரை வந்து அலி ரலியல்லாஹு அவங்க கண்ணில் வச்சாங்க. வச்சோடனே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு அந்த கண் வலியை ஷிஃபாவாக்கி கொடுத்துட்டான். அதுக்கப்புறமா அந்த கொடியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட தான் கொடுத்தாங்க. இதுல இருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுக்கும் அல்லாஹுவின் தூதருக்கும் எவ்வளவு பிரியமானவர் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆட்சி பொறுப்பு யார்கிட்ட போகணும், கொஞ்ச நாள் கழிச்சு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்துக்கெல்லாம் பிறகு ஆட்சி பொறுப்பு யார்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தோம், நாலாவது கலிஃபாவா அலி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க வந்து ஆட்சி பொறுப்பை வந்து மக்கள் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஆட்சி பொறுப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. வேற யாராவது இருந்திருந்தா ஆட்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க வந்து இந்த ஆட்சி அதிகாரத்து மேலேயோ அரசாட்சி மேலேயோ ஒரு ரொம்ப பற்று இல்லாதவராக இருந்தார். அப்போ அன்றைய கலவரம் ரொம்ப கலவரமா இருந்துச்சு அந்த சூழ்நிலை. ஏன்னா ஒரு தலைவர், நாட்டுக்கு தலைவர்னு சொல்லிட்டு யாருமே இல்லாதனால அந்த நாடு ரொம்ப கலவரத்துக்கு நடுவில் இருந்துச்சு. அதெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி பொறுப்பை எடுத்து அப்போதைக்கு அந்த ஊரை சமாதானப்படுத்துறாங்க. ஆனாலும் அவங்களுடைய ஆட்சி காலம் வந்து மிகவும் சவாலானதாக தான் அவங்களுக்கு இருந்துச்சு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மவுத் ஆயிடுறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களால அந்த இழப்பை வந்து ஏத்துக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உயிரோட இருந்த போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நோன்பு வச்சதோட 900 கிலோ எடையுள்ள ஒரு கதவை வந்து ஒரு ஆளை தூக்கக்கூடிய அளவுக்கு பலம் இருந்தவங்களா இருந்தாங்க. ஆனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மவுத்தானதுக்கு பிறகு அவங்களுடைய ஜனாசாவை கூட அவங்களால சுமக்க முடியல. என்னுடைய இந்த ஜனாசாவை தூக்க யாரு, எனக்கு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தூக்குறதுக்கு யாராச்சும் உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவங்க ரொம்ப பலவீனமாயிடுறாங்க. இதுல இருந்து அவங்க தன்னுடைய மனைவி மேல எவ்வளவு பிரியமா இருந்திருக்காங்க, அந்த பிரியம் வந்து அவங்களுக்கு எந்த வகையில ஒரு வீரம் ஊட்டுச்சு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
இறுதியா கூபான்னு ஒரு இடத்துல, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையில கூஃபா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கிற மஸ்ஜிதுல வந்து ஃபஜர் தொழுகை வச்சுட்டு இருந்த பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட எதிரிகள்ல ஒருத்தவங்க வாள்ல விஷத்தை தடவி அவங்கள வந்து குத்திடுறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாளால் குத்தப்பட்டு ரொம்ப நாளா சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க இறுதியில ஒரு நாள் அந்த சிகிச்சை பலனின்றி வஃபாத் ஆயிடுறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அனைவருக்கும், அனைத்து ஆண் மக்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை போன்று ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணத்தையும், எல்லா பெண் மக்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை போல அல்லாஹ் வந்து ஃபாத்திமா அவங்க ரெண்டு பேரை போல ஒருவருக்கு மீது ஒருவருக்கு கணவன் மனைவி மீது இணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் இங்க துவா செஞ்சுக்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து யாரு, இன்னும் அவங்களுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, சொர்க்கத்தில் நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபர்கள்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்களா இருக்காங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வின் தூதரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்தும் மிகச் சிறந்தவர்களா விளங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற எதுவும் சான்று இருக்காது. அன்னாரை நாம் அனைவரும் சொர்க்கத்தில் சந்திக்குமாறு அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.